ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடில் என்ன ஆச்சு அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான எபிசோடில் ரோகிணி விஜயகிட்ட வசமாக சிக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மலேசியா போகிறதுக்கு மனோஜ்கிட்ட டிக்கெட் போட சொல்கிறாங்க. இதை இப்போ கேட்டதுமே ரோகிணிக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. ஸோ வியூவர்ஸோட எதிர்பார்ப்பு வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்தே ரோகிணி பண்ணுற எல்லா தப்புக்கும் கஷ்டப்படுறதுனவோ முத்து மீனா மட்டும்தான். ஆனால் இந்த ரோகிணி மட்டும் எந்த பிரச்சனையிலையும் சிக்காமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு வாரம் ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை அப்படியே ஒன்று விஜயா பக்கமோ, அப்படி இல்லாட்டி மனோஜ் பக்கமோ, அப்படி இல்லாட்டி முத்து மீனா பக்கம் திருப்பி விடுறாங்க. அதுலேயும் மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோகிணி பண்ணுற பிரச்சனைகளில் அதிகமாக முத்து மீனா தான் மாட்டி கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அதாவது முத்து மீனாவும் நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வியூவர்ஸோட ஒரு விஷயமா இருக்குது. இதில் இவங்க இந்த சீரியலோட கதாநாயகனா இல்லை இவங்கெல்லாம் காமெடி பீஸா அப்படின்ற மாதிரி தான் இது போயிட்டுருக்கு. அதுலேயும் மீனா அநியாயத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மாமியார் இந்த குடும்பன்ற மாதிரி தான், ஓகே எல்லாம் சரிதான். ஆனால் தனக்கு வந்து நல்லதே பண்ண மாட்றாங்க. கொஞ்சமாச்சும் வந்து கோவப்படணும், இல்லை ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணணும். ஆனால் எது பண்ணாலும் அந்த மாமியார் புராணத்தை இவங்க பாடிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலும், ஐயோ இந்த பிரச்சனை வந்து வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன, மாமா என்ன பண்ணுவாரோ, அவருக்கு எப்படி வந்து எடுத்துப்பாரோ, மாமாவுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ, அத்தை வந்து வீட்டை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியுமே இதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோடில் கூட மீனா மேலே இந்த விஜயா அபாண்டமாக ஒரு திருட்டு பழியை போட்டாங்க. ஆனால் விஜயா சத்யாவோட அந்த கேஸை வாபஸ் வாங்குறது தான் பணம் வாங்கியிருக்காங்க. அதை வந்து முத்து கண்டுபிடிச்சாரு. இந்த உண்மையை மொத்த குடும்பத்து முன்னாடியே வச்சு செம்மையாக அதை ஓப்பன் பண்ணார். ஆனால் இப்போ கூட இந்த நம்ம மீனா பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் இதை வீட்டில் வந்து சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி திரும்பவும் இந்த விஜயாவுக்கு சாதகமாக ஒரு வீரவசனம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வேறு வேலையே இல்லையா அப்படின்றதான் புலம்ப வைக்கிது. அதோட இந்த மீனா எப்போ தான் திருந்த போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த அளவுக்கு பண்ணி கூட இப்படி பேசிட்டு இருக்கேமா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டு லட்சம் பணத்தை திருடினது ரோகிணி தான். வழக்கம் போல் இந்த வாட்டி இந்த ரோகிணி எஸ்கேப் ஆகிட்டாங்க. மேபி பார்வதி வந்து முத்துட்டு பேசும்பொழுது இங்கே பணம் இருக்குது அப்படின்ற விஷயம் உங்கள் அம்மாவுக்கு, எனக்கு, அப்புறமா ரோகிணிக்கு தெரியும் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாலே முத்து வந்து இது இவ பார்த்த வேலை அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பார். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் வழக்கமாக டேரக்டர் பார்த்தீங்கன்னா ரோகிணியை தப்பிக்க விட்டுருக்காரு. இது வழக்கம் போல் ரசிகர்களுக்கு ஒரு வருத்தத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.
இப்போது ப்ரோமோவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த ப்ரோமோவில் மீனா அப்புறமா முத்துவுக்கு விஜயாவால் தான் அந்த கடன் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை நீ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. இல்லைனா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் வேறு வழியே இல்லாமல் இப்போ விஜயா பணம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அப்போது மனோஜ் விஜயா கிட்ட, நீங்கள் ஏம்மா வந்து பணம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்க, ஏம்மா அப்படிமா பண்ணுறீங்க, இந்த முத்துக்கும் அப்பாவுக்கும் இப்படி தான் சொல்லிட்டே இருப்பாங்க, அப்புறம் அப்படியே மறந்துடுவாங்க விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம விஜயா, நான் அந்த பூக்காரிக்கிட்ட ஒரு கடங்காரியாக இருக்கிறதுக்கு விரும்பலை, அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் என்ன முடிவு அப்படின்னு கேட்டதும், நீ உடனே மலேசியாவுக்கு டிக்கெட் போடு, நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே ரோகிணிக்கு என்ன மலேசியாவுக்கு அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. வழக்கம் போல் இந்த வாட்டியும் ரோகிணி தப்பிக்க தான் போகிறாங்க. இல்லை என்ன பண்ணி இந்த பிளானை வந்து ட்விஸ்ட் அடிக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்பயாவது இந்த ரோகிணியை மாட்ட வைங்க, அட்லீஸ்ட் மாட்டுற மாதிரியாவது காட்டுங்கன்றது தான் வியூவர்ஸோட ஒரு புலம்பலாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.